வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோலத்தை செவ்வாய் வெள்ளிக்கு போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு விசேஷ நாட்களுக்கு கூட சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு விட்டுறலாம். சிம்பிள் படிக்கோலம் தாங்க இது, அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை 6 சேனலையும் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிம்பிளான கோலம் வாசலில் போட்டால் அம்சமாக இருக்குங்க. இந்த மாதிரி காவி கோலம் நிறைய பார்க்கணுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் பாருங்கள். அதில் நிறைய காவி கோலம், கலர் கோலம் எல்லாமே கொடுத்துருக்குறேன். ஈஸி கலர் கோலம், இந்த ஈஸி கலர் கோலம் சேனலில் கலர் கோலங்கள் தான் அதிகமாக கொடுப்பேங்க. அப்பப்போ இந்த மாதிரி கோலமும் கொடுப்பேன். இது ரொம்ப அழகாக இருந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.